இன்னைக்கு கரிநாள் vlog தான் பார்க்க போறேங்க. அது ஒன்றும் இல்லை, மைக் வந்து ஆன்ல இருக்குதுன்னு நினச்சிட்டு நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன். அதனால எதுவுமே ரெக்கார்ட் ஆகலை. காலையிலேயே கருப்பண்ணசாமிக்கு adasal போடுறதுக்கு எல்லாரும் போயிட்டாங்க. நான் எப்பயும் போல லேட் கம்மர் தானுங்க. இப்போ வந்து நான் போயிட்டு இருக்கிறேன். ஆனால் கரெக்டான டைமுக்கு வந்துட்டேன். இப்போ தான் அவங்களுமே சேவல் பிடிச்சிட்டு கருப்பண்ணசாமிக்கு பொங்கல்லாம் வச்சுட்டு சேவல் கொண்டு வந்திருக்கிறாங்க. இனி வந்து அதை க்ளீன் பண்ணிட்டு பிரியாணி ஓடுறது, கிரேவி ஓடுறது, அதுக்கப்புறம் சிந்தாமணி சிக்கன், இந்த மாதிரி மெனு வந்து இவங்களுமே இதுக்கு முன்னாடி ஓனாங்க பார்த்தீங்களா பெரிய ஆளு, ரெண்டு பசங்கங்க. இவனுக்கு ரெண்டு பேரும் கேட்டிருக்கிறானுங்க. அதைத்தான் இன்னைக்கு தோட்டத்துல வந்து நம்ம விறகடுப்புலயே செய்ய போறோம். ஸோ இந்த vlog உங்களுக்கெல்லாம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். எங்களோட ஃபேமிலியோட சேர்ந்து நீங்களும் இதை என்ஜாய் பண்ணுங்க. இது வந்து வருஷத்துக்கு ஒரு நாள் தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி சமைப்போம். கரெக்டாக கருப்பண்ணசாமிக்கு adasal போடும்போது மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கும் தோட்டத்துல செமையா. ஏன்னா வில்லேஜ் பத்தி நான் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் வந்து போட்டிருக்கேன். உம் அதனால நாங்க வந்து தோட்டத்துல வந்து இந்த மாதிரி நாங்க பண்ணிக்குவோம். அது பாத்தீங்கன்னா என்னோட நங்கையா, ஹஸ்பண்டோடைய அக்கா, அவன் வந்து ஹஸ்பண்டோட அக்கா பையன், அவங்களோட பையன். எனக்கு இவங்க ரெண்டு பேருமே பசங்க தாங்க. என் பையன் அந் அவன் ரெண்டு பேருமே என்னோட பசங்க தான். ஏன்னா அவனுக்கும் அப்பா பாசம் அப்படிங்கிற எதுவுமே கிடைச்சதில்ல. உம் இருக்காங்க, ஆனா உங்களுக்கே தெரியும் சில வீடுகள்ல ஆண்கள் எந்த அளவுக்கு பொறுப்பா இருப்பாங்கன்னு.
அது எதுக்கு அரிசி அப்படி எரியுது?
அந்த மாதிரிதான் எங்க லைஃபும். ஸோ அதனால எங்க பசங்க என்ன ஆசைப்படுறாங்களோ அதை எங்கனால எவ்வளவு தூரம் அதை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நாங்க கொடுக்குறோம். எப்படி வளர்ந்து நிக்கிறான் பாருங்க. என் பையனை விட ஒரு ஆறு ஏழு வருஷம்தான் வந்து பெரியவன். எனக்கு அவன் முதல் பையன். ஏன்னா அவங்க அம்மா சொன்னா கூட கேட்க மாட்டாங்க. ஆனா நான் சொன்னேன்னா தட்டாம கேட்பான். இது இப்படித்தான் இருக்கணும் சாமி, இப்படித்தான் பண்ணணும் சாமி அப்படின்னா சரிங்க அத்தை சரிங்க அத்தைன்னு கேட்பான். எதுனாலுமே ஒரு மனசு கஷ்டம். அவனுக்கு ஒரு அண்ணா இருக்காங்க. ஆஹ் அவங்க ஃபேமிலியில எது பிரச்சனைனாலும் இவனுக்கு ஏதோ ஒரு விஷயம் கிடைக்கலினாலும் அத்தை இது இல்லைங்க அத்தை, அது இல்லைங்க அத்தைம்மா. என்ன எங்கனால அந்த அளவுக்கு வாங்கி கொடுக்க முடியல. பட் இன்னொருத்தருக்கு கிடைக்கும் போது அவங்க வந்து நினைக்கிறாங்க. கண்டிப்பா எங்களோட லைஃப் ஒரு நாள் மாறும். எங்க பசங்களாம் முன்னேறி எல்லாத்தையுமே அவங்களுக்கு தேவையானதை பண்ணிக்குவாங்க. எங்கனால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நானும் நாங்களும் வந்து சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஒரு நம்பிக்கையில எங்க லைஃப் ஓட்டிட்டு இருக்கிறோங்க. ஸோ இந்த ஒரு நாள் தான் எங்களுக்கு ஹாப்பியான நாள். ஏன்னா எங்க ஃபேமிலி ஸ்டோரியை சொல்லி ஆஹ் எல்லாரையும் கஷ்டப்படுத்துறதை விட சந்தோஷமா வந்து அங்க என்னென்ன நடக்குது அப்படின்னு பார்த்துட்டே இருங்க. நாங்க அவ்வளோ சந்தோஷமா இருக்கோம், ஹாப்பியா இருக்கோம். ஆஹ் நாங்க மட்டும் சேர்ந்தோம் அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருப்பாங்க. ஏன்னா எங்களோட வேற யாராலையுமே வந்து <laughs> கம்பைன் ஆகிக்கவே முடியாது. ஏன்னா பிக் பாஸ் வீடு மாதிரி தான் இருக்கும்னு வைங்களேன்.
தெரியலையா?
நான் எது பேசினாலும் அக்காவும் சரி ஆத்தாவும் சரி எல்லாரும் அனுசரிச்சுக்குவாங்க.
போ இது ஏசி சாமி.
அதே மாதிரி அவங்க ஏதாவது கோவமா பேசினாலும் அட போங்கய்யா அப்படிங்கிற மாதிரி போய்க்குவோம். இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எல்லா ரிலேஷன்ஷிப்லயும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த ரிலேஷன்ஷிப் வந்து நல்லாவே ஒரு பாண்டிங்கா இருக்கும். ஸோ சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிட்டு இருக்கு, சிந்தாமணி சிக்கனும் ரெடி ஆயிட்டு இருக்கு. ஆனா இது ரெண்டை மட்டும்தாங்க சாப்பிட்டானுங்க. நாட்டுக்கோழி எவ்வளோ நல்லது உடம்புக்கு, அதை கொஞ்சம் கூட ரெண்டு பேருமே சாப்பிடலீங்க.
ஆ
இலையில வச்சதை அப்படியே கொண்டு போய் நாய்க்குட்டிக்கு தான் போட்டாங்க. நான் பாருங்க நல்லா ஃபுல் கட்டு வெள்ளை சாப்பாடு, நாட்டுக்கோழி குழம்பு, முட்டை எல்லாம் வச்சு நல்லா சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணோம். ஆஹ் அடிக்கடி நான்வெஜ் செய்ய முடியாது. எங்களுடைய குடும்பங்களுடைய சூழ்நிலைகள்ல அந்த மாதிரிதான். என்னம்மா நீ ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட், நீ எல்லாம் வந்து மேக்கப்புக்கு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் வாங்குவ, நீ எப்படி சொல்றேன்னா அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்க இமேஜின் பண்ணிருக்கிறதே வேற. மேக்கப் ஆர்டிஸ்ட் லைஃப்லாம் அதெல்லாம் நல்ல நல்ல பெரிய பெரிய ஸ்டுடியோ வச்சிருக்கவங்களுக்கு.
அட வெங்காய தயிர் இருக்குது, எடுங்க.
நாங்க இந்த மாதிரி வில்லேஜ்ல இருந்து பண்றவங்களுக்கெல்லாம் பட்ஜெட்ல தாங்க வரும். அது எங்களுடைய வீட்டுக்கும் எங்களுடைய கடன், எங்களுடைய செலவுகள் இது எல்லாத்துக்குமே கரெக்டா இருக்கும்.
ம்.
ஸோ எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அம்மா வீட்டுக்கு அடுத்து கிளம்பியாச்சு கறி விருந்துக்காக. நானும் பையனும் பார்த்தீங்கன்னா போறோம்.
பாவக்காயெல்லாம் இதுலயே இருக்குதா?
பொண்ணுக்கு எப்படி சுரக்காயெல்லாம் கொடுத்து சீர் கொடுத்து இங்க பாட்டி அனுப்பி விடுறாங்க பாருங்க. அவங்க பொண்ணுக்கு அம்மாவுடைய அம்மா தான் இவங்க.
தயிர் எங்க அம்மா
ஸோ நானும் தம்பியும் திருப்பூர் வந்து கிளம்பி போயிட்டு இருக்கோம். ஸோ அங்கேயும் போய் சிக்கன் மட்டன் அந்த மாதிரி தான் என்ஜாய்மெண்ட்டோட எங்களோட நாள் முடிய போகுது. ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.